ஹாய் மக்களே, நம்ம வந்திருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா வேர்ல்டு சிட்டிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொன்னேரியில் அமைஞ்சிருக்குது. இன்னைக்கு நார்த்து சென்னையில் இது ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சிக்கான மெயின் இடமா சொல்ல போகலாம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தொழில் சார்ந்து வந்து நம்ம நிறைய இடங்களில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க, அந்த ஏரியாவில் இடங்கள் வாங்கி வைப்பாங்க. இது கண்ணு முன்னாடி இதோடைய வளர்ச்சியை நீங்கள் பார்க்கலாம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல வந்து மிகப்பெரிய தொழில் நகரங்கள்லாம் வருதோ அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். நல்ல ஒரு வளர்ச்சிக்கான பாதைகள் இருக்குது. இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு குறுகிய காலத்தில் வேகமாக டெவலப் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஏரியா. இந்த இடத்துல இருந்து நம்ம சைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து ஒரு நாலரை டு அஞ்சு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. வாங்க, ஒரு ரீசனான ப்ரைஸில் ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி, ஒரு கண்ணுக்கு முன்னாடி டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஏரியாவில் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம். நல்லா மக்களே, நம்ம வந்து ஜிஎன்டி ரோட்லேருந்து நம்ம உள்ளே வந்து மகேந்திரா வேல் சிட்டிலேருந்து வர்ற வழிகள்லாம் வந்து பாருங்கள், ஒரு பிரம்மாண்டமான ஒரு பெரிய வேலைகள் நடந்துட்டு இருக்குது. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோடுகள்லாம் வந்து ஒரு நூறு அடி ரோடாக ஆக்கிட்டு இருக்காங்க இண்டஸ்ட்ரியலுக்காக. பார்த்தீங்கன்னா புதிய சிபிஆர்ஆர் ரோடு நார்த்து சென்னையில் டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. காட்டுப்பள்ளியிலிருந்து சிங்கப்பெருமாள் கோயில் வரைக்கும் ஒரு பிரம்மாண்டமான ஒரு பெரிய ரோடு பாருங்க. அதோட ஒர்க்கெல்லாம் போயிட்டு இருக்குது பாருங்க. ஃபுல்லாக ஜேசிபியோட ஒர்க்கெல்லாம் நடந்துட்டு இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா வந்து ஒரு வேற லெவல் டெவலப்மெண்ட் ஆக போகுது. நூற்றி முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு ஒரு அபரிவிதமான ஒரு பெரிய கனெக்டிவிட்டி உருவாக்க போகிறாங்க. சிங்கப்பெருமாள் கோயிலேருந்து காட்டுப்பள்ளி வரைக்கும் நம்ம நார்த்து சென்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு மிக பிரம்மாண்டமான வளர்ச்சியை அடுத்த கட்டமாக ரெடி ஆகிட்டு இருக்குதுங்க. வாங்க, அடுத்தடுத்த எல்லா விஷயங்களும் பார்ப்போம். மகளே, நம்ம சைட்டு அரசூர் சைட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இஎம்ஐ ஆஃபர்லேயும் நம்ம பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்குங்க. மெயினாக வந்து இது ஒரு டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு கொண்ட அழகான சைட்டுங்க. மெயினாக ஏன் இந்த சைட்டில் நம்ம ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னா, ஏழை எளிய மக்கள் அடுத்த கட்டம் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும், நம்ம அடுத்த கட்டம் வந்து லிஃப்ட் ஆகி போகணும்னு நினைக்கக்கூடிய மக்கள் முழுமையான பணம் கையில் இருக்காது. அவங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபார்ட்டி அறுபது பர்சன்டேஜ் உங்கள் கையில் பணம் இருந்தால் போதும். நாற்பது பர்சன்டேஜ் நீங்கள் வட்டி இல்லாத தவணையில் ஒரு வருஷ காலம் வரைக்கும் ஒன்றரை வருஷ கால தவணை வரைக்கும் நம்ம கொடுக்கலாம். எந்த ஒரு மறைமுக வட்டியும் கிடையாது. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைட்டை வந்து நம்ம வந்து எட்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்து நம்ம ரெடி கேஷ்லேயே இப்போ கொடுத்தோம். இப்போ வந்து ஒரு இருபது பிளாட் மட்டும் நம்ம கையில் இருக்குது. இதை வந்து இஎம்ஐ ஆஃபர் பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு மெயினான கான்செப்டில் உள்ளே கொண்டு வந்து இதை வந்து மொத்தமாக ஃபினிஷ் பண்ணிடலாம், ஒரு ரேட்டில் வந்து பண்ணிடலான்னு ஒரு ஐடியாவுக்கு வந்திருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுநூறு சதுரடி நீங்கள் வாங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இதோட மொத்த விலையே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா தான் வருது. உங்கள் கையில் ஒரு மூணு லட்ச ரூபா இருந்துச்சுன்னா நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம் உங்கள் பேரில். பேலன்ஸ் இருக்கக்கூடிய ரெண்டு லட்ச ரூபாயை நீங்கள் மாத தவணையில் கூட நீங்கள் வட்டி இல்லாத தவணையில் கொடுக்கலாம். பாருங்கள், நம்ம பேசிட்டு இருக்கும்போதே பாருங்கள், சைட்டுக்கு பக்கத்தில் வந்து வண்டிகள் போயிட்டு வந்துட்டு இருக்குது. எனி டைம் வந்து பார்த்தீங்கன்னா பஸ் வசதி வந்து உங்களுக்கு இந்த டைமிங் பஸ் வசதி வந்து இருக்குது. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி வாகனங்கள் வந்து போயிட்டு இருக்கக்கூடிய ஆன் ரோட்டில் தான் நம்ம இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பது சதுரடி வந்து ஆயிரம் சதுரடி வாங்குற போது உங்களுக்கு வந்து எட்டரை லட்ச ரூபா தான் வருது. எட்டரை லட்ச ரூபாய்னா உங்கள் கையில் ஒரு அஞ்சு டு அஞ்சரை லட்ச ரூபா இருந்தாலே நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். பேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வட்டி இல்லாத தவணையில் தரலாங்க.
மேற்கொண்ட விவரங்களுக்கு தெரியல நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எட்நூறு, தொள்ளாயிரம், ஆயிரம் எல்லா சதுரடிகளையும் நம்மகிட்ட லேண்ட் இருக்குதுங்க. பாருங்கள், ஒரு அழகான சூழ்நிலையில் ஒரு ரீசனான ப்ரைஸில் ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நான் உங்கள் ஜாகிர். நம்ம திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஹாய் மக்களே, நம்ம அரசூர் சைட்டுக்கு வந்துட்டோங்க. இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் ஆன் ரோட்டில் பஸ் ரோட்டில் அமைஞ்சிருக்குது. மெயினாக வந்து இது ஏழை எளிய மக்கள் வாங்கி ஒரு நல்லா பயன்படக்கூடிய ஒரு அருமையான சைட்டுங்க. இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு மெயினாக வந்து ஒரு நல்ல கனெக்டிவிட்டி உள்ள சைட்டுங்க. நேராக கும்மிடிப்பூண்டிலேருந்து டேரக்ட் பஸ் இருக்குது, பொன்னேரிலேருந்து டேரெக்டாக பஸ் இருக்குதுங்க. பொன்னேரி இங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். கும்மிடிப்பூண்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு பதிமூணு கிலோமீட்டர் டச் பண்ணிடலாங்க. பாருங்கள், பக்கம் கிட்டத்தில் வீடுகள் நிறைஞ்ச பகுதி தான். பக்கத்துலேயே வீடுகள் நிறைஞ்ச பகுதி, வீடுகள்லாம் கட்டிட்டு இருக்காங்க. இது பார்த்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க அந்த கோவில் தான் அரசூர் பஸ் நிலையம். அங்கே வந்து அரசூருடைய கிராமம், அந்த கிராமத்தோடைய பஸ் நிலையமே அதுதாங்க. நம்ம ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா இதுதாங்க. வாங்க, எல்லாமே விலாவரியாக என்னென்ன நாம்ஸ் இருக்குது, என்னென்ன மாதிரி நம்ம அந்த ப்ராப்பர்ட்டியில் பெஸ்ட்டாக கொடுக்க போகிறோங்கிறத விலாவரியாக பேசுவோம்.
மக்களே, நம்ம சைட்டுக்கு பக்கத்தில் அரசூருடைய வில்லேஜ் கிராமமும் இருக்குது, அதே சமயம் பஸ் ஸ்டாண்டு இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம அரசூரை ஒட்டி அமைஞ்சிருக்கனால வீடுகளுக்கு பக்கத்தில் உடனே நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம். அதே சமயம் மெயினாக வந்து கும்மிடிப்பூண்டிலேருந்து பழவேற்காடு போகக்கூடிய ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டியாக தான் நம்ம ப்ராப்பர்ட்டியை நம்ம சேல்ஸுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. பாருங்கள், பக்கத்தில் கோவில் இருக்குது, வீடுகள் இருக்குது. இதை முழுமையாக வந்து நீங்கள் பார்க்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நாங்கள் முழுமையாக வந்து சைட்லேருந்து எடுத்து எந்த ஒரு எடிட் இல்லாமல் நாங்கள் நேரடியாக உங்களுக்கு தர்றாங்க. பாருங்கள், வீடுகள்லாம் நிறைஞ்ச பகுதியில், வீடுகளுக்கு ஒட்டின பகுதியில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டியை சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கோம். பொன்னேரிலேருந்து நேரடி பஸ் வசதி இருக்குது, கும்மிடிப்பூண்டிலேருந்து நேரடி பஸ் வசதி இருக்குது மக்களே.